கொடுத்தாச்சுல, கொடுத்தாச்சுல.
மாரியம்மன் கோவில் தெரு மகாசபைக்கு பாத்தியப்பட்ட இந்து நாடார் உறவுமுறைக்கு பாலமேடு இந்து நாடார் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட கோவில் காளை அவிழ்த்து விடப்படுகிறது.
வடக்கு
இந்த காளைக்கு பேர் சொல்லும் செல்லப்பிள்ளை அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க காசு ஒன்று, பிடிஆர் பழனிவேல்ராஜன் வழங்கும் தங்க காசு ஒன்று, வேலம்மாள் மருத்துவமனை வழங்கும் வெள்ளிக்காசு ஒன்று, சர்ப்ரை சேரு ஒன்று, கேள்வி பாண்டி வழங்கும் ஆயிரம் ரூபாய் ஒன்று.
பாலமேடு இந்து நாடார் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட பத்தராம பத்திரகாளியம்மன் கோவில் காளை. பாலமேடு இந்து நாடார் உறவிற்கு பாத்தியப்பட்ட பத்திரகாளியம்மன் கோவில் காளை. பாலமேடு இந்து நாடார் உறவினருக்கு பாத்தியப்பட்ட பத்திரகாளியம்மன் கோவில் காளை.
பால பாலமேடு இந்து நாடார் உறவினருக்கு பாத்தியப்பட்ட பத்தாயிரம் கோவில் மாடு அவுத்து போகிறது. ஏ மாடு அவுத்து விடுப்பா, மாடு அவுத்து விடு, மாடு அவுத்து விடு. பாலமேடு இந்து நாடார் உறவுமுறைக்கு பாத்தியப்பட்ட பத்தாயிரம் சுவாமி கோயில் காளை அவுத்து விடுப்பா.
பாலமேடு பத்திராளி கோயில் பாத்தியப்பட்ட பத்திராளி மாடு உள்ள வந்து வா தம்பி. அந்த மாடு வரும் சொல்லு. குடும்பத்தாத்து மாடு வரும் பாரு. நேரம் இல்ல, ஆயிரம் மாடு அவுக்கணும். உள்ள
மாடு அவுத்து விடுங்கப்பா, மாடு அவுத்து விடுங்க, உள்ள வாங்க கொஞ்சம்.
உள்ள கொண்டு வா.
மாடு அவுத்து விடுங்க.
உள்ள வரடி சொல்லுவேன். உள்ள வர சொல்லு. மாடு உள்ள வந்து சொல்றேன். மாடு உள்ள சொல்றேன் சொல்றேன் குரு குரு உள்ள வர சொல்லாமா?
பாலமேடு இந்து நாடார் உறவிற்கு பாத்தியப்பட்ட பத்திரகாளியம்மன் கோவில் காளை. அவுத்துடுங்க, அவுத்துடுங்க.
ஏ மாடு அவுத்து விடுயா உள்ள, ஏ உள்ள மாடு அவுத்து விடு.
பாலமேடு இந்து நாடார் உறவிற்கு பாத்தியப்பட்ட பத்திரகாளியம்மன் கோவில் காளை.
மாடு சூப்பர் அந்த பத்ராளி கோயில் ஒரு மாடு தாய்.
அவுத்து.
இந்த பரிசு பாப்பி தலைவனு காதல் டிவி கிட்டு சித்ரா டிவி அண்டா கம் விவிசல் சேரு.
போலீஸ் போலீஸ் இந்த இடம் எல்லாமே கிளியர் பண்ணிருங்க. வீரர் விட்டு வேறவர்கள் எல்லாமே தயவு செஞ்சு வெளியே போங்க.